வணக்கம், என் பேர் எஸ் எம் senthilkumar. நான் பாரதிய ஜனதா கட்சியில் erode வடக்கு மாவட்டத்தினுடைய தலைவராக பொறுப்பேற்றிருக்கேன். பொறுப்பேற்றதுக்கப்புறம் ரொம்ப சிறப்பாக பணிகள் போயிட்டுருக்கு. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொன்னால், நான் பேசிக்கலாக நான் ஒரு மீன்வளத்துறை மற்றும் மாலுமிக்கலை பொறியியல் படிச்சிருக்கக்கூடிய படிச்சிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் சென்னை கால்நடை மருத்துவக் கல்லூரியில் கூட என்னுடைய மேற்படிப்பு நான் படிச்சிருக்கேன். இருந்தும் நான் அரசியலில் எனக்கு ஒரு ஆர்வம் அதிகமாக இருந்தது. அரசியலுக்கு வரணும் அப்படின்னு இருந்தேன். பாரதிய ஜனதா கட்சியை தேர்ந்தெடுத்தேன். தேர்ந்தெடுத்த அந்த கட்சியில் இளைஞரணியினுடைய ஒன்றியத்தினுடைய செயலாளர், மாவட்டத்தினுடைய தலைவர், இளைஞரணியினுடைய மாவட்ட பொதுச் செயலாளர், இப்படி பல்வேறு பொறுப்புகளில் இருந்து பணி செஞ்சதுனால ஆக்சுவலாக இந்த முறை கட்சியினுடைய அமைப்பு தேர்தல் அப்படின்னு சொல்லி நடந்தது. இந்த தேர்தலில் எனக்கு கட்சியை பார்த்து இந்த மாவட்டத்தினுடைய தலைவர் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய அங்கீகாரத்தை கொடுத்துருக்காங்க. நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னால், நிறைய பேர் அரசியல் அப்படின்னு சொல்லி சொன்னால் அரசியல் ஏதோ ஒரு தீண்டத்தகாத மாதிரியும் அதில் இருக்கிறவங்க எல்லாருமே மோசம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும். இப்படி கிடையாது. இப்போ முழுக்க முழுக்க பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி ஐயா அவங்க சொல்லியிருக்கிறது போல டெவலப்மெண்டல் பேஸ்ட் பாலிடிக்ஸ் அப்படி சொல்லி சொல்லுவாங்க. அதாவது முன்னேற்றம் சார்ந்த அரசியல் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் குறிப்பாக நம்ம பிஸ்னஸ்ல எல்லாம் சொல்லுவாங்க வின் வின் மாடல் அப்படி சொல்லி சொல்லுவாங்க. இந்த வின் வின் மாடல்னா என்னன்னா, எல்லாருமே ஜெயிக்கணும், இந்த நாடு ஜெயிக்கணும், நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் ஜெயிக்கணும், அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய எல்லா வசதி வாய்ப்புகளும் கிடைக்கணும். ஸோ இப்படியெல்லாம் கிடைக்கிறப்ப பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அவங்க எல்லா விதத்துலையும் முன்னேறியவர்களாக வருவாங்க. ஸோ இதைத்தான் யாருமே எந்த ஒரு சூழ்நிலையிலையுமே அவங்க தோத்தரக்கூடாது, எல்லாம் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது தான் வின் வின் மாடல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி அரசியல் வந்ததுக்கப்புறம் நாங்களும் தொடர்ந்து மக்களை சந்திச்சுக்கிட்டே இருக்கோம். இதில் போகிறப்ப என்னன்னா, நிறைய மக்களுக்கு நிறைய நினைப்பாங்க, எம்எல்ஏ எம்பி இந்த மாதிரி ஆன பிறகுதான் நிறைய செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு அரசியலில் இருந்தால் கூட இந்த அரசியல் இருந்துக்கிட்டு மக்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாம் நிறைய நம்ம பொதுமக்களுக்கு தேவையான விஷயங்களை நம்ம அவங்களுக்கு வழிகாட்ட முடியும், அவங்களுக்கு சொல்ல முடியும். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொன்னால், அரசியல் ஒரு ஒழுக்கத்தோட இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி நான் கற்றுருக்கேன். அது மட்டும் இல்லை, எனக்கு பெரிய ப்ளஸ்ஸாக அமைஞ்சது என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், அந்த அரசியலில் நான் ஆந்திர பிரதேசத்தில் படிப்பு முடிச்சுட்டு ஆந்திராவில் நான் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். அதனால் எனக்கு தெலுங்கு கற்றுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சது. ஸோ இதனால் என்னாச்சுன்னா, நான் இங்கே வரக்கூடிய நம்மளுடைய கட்சி தலைவர்கள், பல்வேறு பொறுப்புகள் இருக்கிறவங்களெல்லாம் சந்திக்கிறப்போ, அதுவும் அவங்க தெலுங்குக்காரங்களா இருக்காங்கன்னா அவங்க தெலுங்குல பேசுகிறப்போ, ஹிந்திக்காரங்களா இருந்தால் ஹிந்தியில் பேசுகிறப்போ, அதே போல் ஆங்கிலத்தில் இப்படியெல்லாம் பேசுகிறப்போ பல மொழிகளில் இருக்கிறவங்களோட அவங்களோட மொழிகள் எல்லாம் பேசுகிறப்போ அது எல்லாருமே அந்த ரெகக்னேஷன் ரொம்ப அருமையாக இருந்தது. அதனால நிறைய மொழிகளை கற்றுக்கணும், நிறைய பேர்த்த நம்ம தொடர்பு கொள்ளணும், நிறைய மக்களை நாம சந்திக்கிறதுக்கான ஒரு அருமையான வாய்ப்பு அதிக மொழியை கற்றுக்கிட்டா இருக்கும் அப்படின்ட்டு எனக்கே ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயமா இருந்தது. இதெல்லாம் என்னுடைய முன்னேற்றத்துக்கு ஒரு மிகப்பெரிய விஷயமா அமைஞ்சிருந்தது. அது மட்டும் இல்லாமல் இப்போ பல்வேறு மக்களை சந்திக்கிறோம், அவங்களுக்கு தேவையான விஷயங்கள்லாம் செய்யறதுக்கு எந்த அளவில் நம்மளால முடியுமோ அதையெல்லாம் நம்ம உதவி பண்ணிட்டு இருக்கோம். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொன்னால், இப்போ இளைஞர்கள் நிறைய பேர் அரசியலுக்கு வரணும் அப்படின்னு நான் சொல்லுவேன். காரணம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், இளைஞர்கள் ஏதோ வே படித்து முடிச்சு ஒர்க் பண்ணணும், வேலைக்கு போகணும், எல்லாம் சரிதான். இருந்தாலுமே கூட ஒரு காலகட்டத்தில் இந்த நாட்டை நிர்ணயம் பண்ணணும், இந்த நாட்டினுடைய நிர்மாணம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். இளைஞர்கள் தான் உலகத்தில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்தியா வந்து ஒரு இளமையான நாடு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. காரணம் என்ன அப்படின்னா, உலகத்திலேயே அதிக இளைஞர்கள் இருக்கக்கூடிய ஒரு நாடு நம்மளுடைய பாரத தேசம். ஸோ அந்த பாரதத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாருமே நல்ல நிலைக்கு வரணும். குறிப்பாக அரசியல் அப்படிங்கிறதும் ஒரு துறை, அதுலேயும் வந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் இங்கேயும் நிறைய சாதிக்க முடியும். பல்வேறு ப தரப்பு மக்களுக்கு நல்ல விஷயங்கள் எல்லாமே செய்ய முடியும். இதனால இந்த நாடு முன்னேறும். இந்த நாடு முன்னேற்றத்துல நம்மளும் ஒரு கருவியா அதுல நாம இருப்போம். அதனால இந்த அரசியலையும் தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் விரும்பி இந்த அரசியலுக்கு வந்தேன். ரொம்ப சிறப்பா இருக்கு. நான் தேர்ந்தெடுத்த இந்த பாரதிய ஜனதா கட்சியும் சரி, நம்ம உழைச்சா போதும், கட்சிக்காக வேலை செஞ்சாலும் சரி, மக்கள் பணியில நம்மளை ஈடுபடுத்திக்கிட்டோம்னா அப்படின்னு சொல்லி சொன்னா ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு நானே ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு. எனக்கு பார்த்தா என் அப்பா எங்க அப்பா ஒரு சாதாரண விவசாயி தான். நானும் ஒரு சாதாரண குடும்பத்திலிருந்து வந்தவன் தான். இருந்தாலுமே கூட பாரதிய ஜனதா கட்சியில, அதுவும் சொல்லப்போனா உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு கட்சி, அதிகமான உறுப்பினர்களை கொண்ட ஒரு கட்சி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த கட்சியில நான் ஒரு உறுப்பினராக சேர்ந்து அந்த கட்சியில ஒரு மாவட்ட தலைவர் வரைக்கும் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னா உண்மையாலுமே இந்த கட்சியில் ஒரு ஒரு மிகப்பெரிய அங்கீகாரம், உழைப்பவர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அங்கீகாரம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதனால இப்ப ரொம்ப சந்தோஷமா வேலை செஞ்சிட்டு இருக்கேன். வருங்காலத்துல இந்த நாடு முன்னேறணும், இந்த நாட்டு மக்கள் மக்களினுடைய முன்னேற்றத்துல பங்களிப்பு இருக்கணும். அதாவது நிறைய பேர் சொல்லுவாங்க, இது இப்படி இருக்கணும், அது இப்படி இருக்கும் அப்படியெல்லாம் சொல்லி சொல்லுவாங்க, எதிர்பார்ப்பாங்க. பட் நடந்துக்கிறாங்கன்னா அப்படி கிடையாது. இதுதான் என்ன சொல்லுவாங்கன்னா, சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படி சொல்லுவாங்க, சமுதாயத்தின் மேல் இருக்கக்கூடிய அக்கறை அப்படி சொல்லுவாங்க. அது அக்கறை மட்டும் இருந்தால் போதாது, சோசியல் பார்ட்டிசிபேஷன் சொல்லக்கூடிய அந்த சமுதாயத்தினுடைய பங்களிப்பு அப்படிங்கிறதும் இருக்கணும். நாமளும் அந்த சமுதாயத்துக்கு பங்களிப்பு கொடுத்தா மட்டும்தான் அந்த சமுதாயம் முன்னேறும். ஸோ அதனால ஒவ்வொருத்தரும் அரசியலுக்கு வரணும். குறிப்பாக நாம் இருக்கக்கூடிய, நான் சார்ந்திருக்கக்கூடிய இந்த பாரதிய ஜனதா கட்சி பார்த்தோம் அப்படின்னா ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. நல்லா வேலை செய்கிறோம் அப்படின்னு சொன்னால் பொதுமக்களோட நாம் நல்ல தொடர்பு இருக்கிறோம், அவர்களுக்காக சேவை செய்யறதுக்கு தயாராக இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் சந்தோஷமா வந்து வேலை செய்யறதுக்கு ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு. யாரும் ஒரு எந்த ஒரு பொறுப்புக்கு வரலாம் அப்படின்னா அது சாத்தியம் அப்படின்னு சொல்லி சொன்னால் அது பாரதிய ஜனதா கட்சியில மட்டும்தான் அதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அது எடுத்துக்காட்டு என்ன என்னையே நான் சொல்லுவேன், பல மேடைகள் பல இடத்துல நான் இதெல்லாம் சொல்லியிருக்கேன், அதே தான் நான் இங்கே சொல்ல விரும்புகிறேன். ஸோ இப்படி இந்த பாரத பிரதமராக இருக்கக்கூடிய நரேந்திர மோடி ஐயா, அது குறிப்பாக இந்த காலகட்டத்தில் அதாவது கடையனுக்கும் கடையனாக இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் கூட அரசாங்கத்தினுடைய திட்டங்கள் எல்லாம் போய் சேரணும் அப்படின்னு கடுமையா உழைச்சிட்டு இருக்கிறார். அதே போல இங்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் கூட நல்ல அரசியல் அனுபவம் மிக்கவர், ரொம்ப சிறப்பா எங்களுக்கு வழிகாட்டுதல் பண்ணிட்டு இருக்கார். அதுவும் குறிப்பா சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொன்னா முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரி திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவங்க ஒரு எல்லாத்தையும் அவருடைய டேட்டா மூலமாகவும் அதே போல் அவர் சொல்லக்கூடிய ஒவ்வொரு கருத்து ஆழத்தின் அடிப்படையிலையும் சரி, இளைஞர்கள் எல்லாருமே அவர் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலும் உண்மை இருக்கு, அவர் சொல்லாத எல்லாமே சரியான விஷயம், இதெல்லாமே சாத்தியமான விஷயம் இது அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுக்கிட்டு இளைஞர்கள் எல்லாம் அவர் பின்னாடி வராங்க. இப்படி இருக்கக்கூடிய இந்த அற்புதமான ஒரு அமைப்புல நாம நானும் இருக்கிறேன் அப்படின்னு சொல்றது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. மிக்க மகிழ்ச்சி.